இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நன்மை செய்யும் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடமிருந்து நன்மையே பெறுவர். நம்முடைய நல்ல செயல்களை மனிதருக்காக அல்ல, ஆண்டவருக்காக செய்ய வேண்டும். நன்மை செய்வோருக்கு அவர்களின் நிலைமையோ சமூகத்திலுள்ள இடமோ எதுவாக இருந்தாலும் கடவுள் தக்க பலனை கொடுப்பார் என்று உறுதியாக சொல்லுகிறார். நாங்கள் செய்கிற நல்ல செயல்களின் பலன் மனிதர்களிடமிருந்து அல்ல, அது கடவுளிடமிருந்தே வரும். எந்த உறவிலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் செய்யும் நல்லது எல்லாம் நம்மை படைத்தவருக்கு தெரியும். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்கிற செயல் எவ்வளவு சிறியதாக தோன்றினாலும் அதை மனமாற செய்யணும், உண்மையுடன் செய்ய வேணும். யாரும் பார்க்காத போது கூட நேர்மையுடன் செயற்பட வேண்டும். இதையே நம் ஆண்டவரும் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நாங்க யோசிக்கலாம், நேர்மையா செயற்படுறோம், எல்லோரோடும் எல்லா விடயத்திலையும் உண்மையாகத்தான் இருக்கிறோம், ஆனா எங்களுடைய வாழ்க்கை மட்டுமே கேள்விக்குறியாவே இருக்கு, எந்த நல்ல காரியங்களும் நடக்காம இருக்குன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். உன்னுடைய செயலுக்கும் நடத்தைக்கும் உரிய பலனை உனக்காக குறித்து வைத்த நேரத்துல உனக்கு அவற்றை நன்மையாக ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று. முடிந்தவரை வாழ்க்கையில அடுத்தவர்களுக்கு உதவியாக உறுதுணையாக நன்மை செய்து வாழுவோம். ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு செய்யாமல் போக மாட்டார். எனவே பிரியமானவர்களே, இதை செய்தாலும் ஆண்டவருக்காகவே அதை செய்கிறேன் என்ற மனநிலையோடு செயற்படுவோம். ஆமேன்.